அனைவருக்கும் வணக்கம். தினந்தோறும் பத்து பகுதி இரண்டு. நம்ம ஏற்கனவே வந்து தினந்தோறும் பத்து அப்படின்ற தலைப்பில் ஒரு பன்னிரெண்டு வீடியோ பார்த்துருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட்டும் கீழே கொடுக்குறோம். இப்போது தினந்தோறும் இருபதுன்னு மாற்றிட்டோம். இது வந்து ரெண்டாவது வீடியோ. இதுக்கான பிளேலிஸ்ட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அது இல்லாமல் தமிழ் அறிஞர்களின் தமிழ் அறிஞர்களும் அவர்களுடைய தொண்டும் அப்படின்ற தலைப்பில் தமிழ் அறிஞர்களை பற்றி ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கேள்விலாம் கேட்டிருந்தாங்களோ அதை வந்து தனித்தனியாக ஒவ்வொரு அறிஞர்களை பற்றியும் தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். மிசை எதிர் மிசை எதிர்ச்சொல் த காண்க. ஸோ மிசை அப்படின்னா மேலே, ஸோ எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்கும்போது கீழ். அடுத்து கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள், இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலைச்செல்வி கட்டுரை எழுதினாளா இல்லையா? எழுத எழுதவில்லை அப்படின்னு சொல்லுவோம். எழுதிலல். ஸோ சரியான தமிழ் படி எழுதிலல் அப்படின்றது தான் சரியான விடை. அடுத்து நான்காம் வேற்றுமை கு, ஐந்தாம் வேற்றுமை இன், ஆறு அது, ஏழாம் வேற்றுமை கண். நான்கு ஒன்று மூ இரண்டு மூன்று, நான்கு ஒன்று இரண்டு மூன்று, இதுதான் சரியான விடை. அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளை சரியானவற்றை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பழவேற்காடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. இவர் கா காம்னு கொடுத்துருக்கு. இவர் காலம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. இது வந்து சரி. பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் தான் தாயுமா தாயுமானவர். தாயுமானவர் திருப்பாடல் திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல். ஓகே, இதுவும் வந்து சரி. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சேதுபதியிடம் கருவூல அலுவலராக பணியாற்றியவர். இது வந்து விஜய ரகுபா ரகுநாத சேதுபதி இல்லை, சொக்கலிங்கநாதர். ஸோ அப்போ இதுவும் வந்து தவறாக இருக்குது. ஸோ ரெண்டு மூன்று மட்டும் சரி. ஆப்ஷன் ஆ இரண்டு கமா மூன்று சரி. தாயுமானவர் ஆற்றிய பணி அரசு கணக்கர். அடுத்து தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் கூறி கூறி குறிப்பிட்டுள்ளார்? தில்லையாடி வள்ளியம்மை. அடுத்து உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியால் கண்டறிந்து சொன்னவர் கலீலியோ. ஸோ இது வந்து ஒரு பாக்ஸில் இருக்கும் அந்த கேள்வி. தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர் யார்? ஸோ ஆப்ஷன் பாருங்கள். அமெரிக்க பேரறிஞர் ஜோசப் பிராங்க்.
இங்கே ஓர் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என்று தன் கல்லறையில் எழுதச் சொன்னவர் ஜியு போப். அடுத்து, வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றி நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? ஸோ வீருடை செம்மொழி அப்படின்னு சொன்னது பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்த கேள்வி, துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர். ஸோ யாருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம்? பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் தான் துரைமாணிக்கம். அடுத்து, திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? மீனாட்சி தேப்பே மீனாட்சி சுந்தரனார் தான் திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர். அடுத்து, பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? ஸோ இந்த ஞானபோதினி இதழை தொடங்கி வைத்தவர் மூசி பூர்ணலிங்கம். அடுத்து, கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் புதுமைப்பித்தன். அடுத்து, தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல். ஸோ நாடக பாங்க பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்தது வந்து மெய்ப்பாட்டியல். அடுத்து, பன்னாடு சாரி பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை இசைக்கலை. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சி வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேன்மழை. அடுத்து, இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் வாழுங்கள் பிரிந்தால் பொருளில்லை என்று கூறியவர் சுரதா. பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? ஸோ பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் Pisiranthaiyar. Okay, thank you.